அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் கம்மா மீன் வாங்கியிருக்கோம். அதை தான் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்கு. ஜிலேபி மீனும் கெண்டை குஞ்சு மீனும் நம்ம இன்னைக்கு க்ளீன் பண்ணி ஹரி க்ளீன் பண்ணுறேன்.
முதல்ல ஐயே.
மண் பாத்திரத்தில் குழம்பு வைக்க போகிறோம். பாத்திரம் சூடாயிருச்சு. சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மாங்காய், தக்காளி போட்டு கம்மா மீன் குழம்பு வைக்க போகிறோம். இதோட ஒரு முருங்கைக்காய் போட போகிறோம். பாத்திரம் சூடாயிடுச்சு, மண் பாத்திரம். குழம்பு தாளிக்கான ஒரு நல்லெண்ணெய் தேவையான அளவு. வெந்தயமும் சோம்பும் நல்லா பொரியட்டும். வெந்தயம் சோம்பு நல்லா கமகமன்னு பொரிஞ்சிருச்சு. தட்டி வச்ச வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். தக்காளி 2 தக்காளி, மாங்காய்.
மாங்காய் வாட்டா போட்டுட்டு
தேவையான கல்லுப்பு, ஒரு முருங்கைக்காய். குழம்பு மசாலா, காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சள்தூள். கறி மீன் வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
தேவையான புளித்தண்ணி. குழம்பு கொதிக்கவும் மீன் போட்டுக்கலாம். ஹரி, மீன் நறுக்கிட்டியா? வெறா மீன், வெறா மீனோட தலை, வால் எல்லாத்தையும் போட்டு குழம்பு வச்சு வெறா மீனை வறுவல் பண்ணுவோம். சிலேப்பி மீன் போடலை, வெறா தான் வைக்க போகிறேன். நல்லா ஹரி நறுக்கி கழுவி கொடுத்துட்டியா, சுத்தமாக உப்பு போட்டு உரசி. மீன் வறுவல் பண்ண தேவையான உப்பு, கொஞ்சமாக புளித்தண்ணி, மசாலா நல்லா பிரட்டி வச்சு வறுக்க ரெடி பண்ணிக்கிடுவோம். மீன் குழம்பு ரெடி. அப்புறம் சாப்பிடுங்க வெறா மீன் குழம்பு.
விரா மீன் குழம்பா?
ஆமாம்.
அப்படியா? லேசு லேசா. விரா மீன் வந்துட்டு சிலேபி மீன் போடக்கூடாது.
வராதே.
வணக்கம். இன்னைக்கு சண்டே, இட்லி ஆவி பறக்க விரா மீன் குழம்பு. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
மீன் வறுத்தாரே, இருந்தா வறுக்க போகிறேன்.
எங்க?
இந்தா.
விரா மீன் எடுத்துக்கோங்க.
விரால் மீனா? சூப்பர்.
சூப்பராக இருக்குது விரா மீன்.
ம்.
நன்றி. மீண்டும் நல்ல வீடியோவை சந்திக்கலாம்.